அருமையான ஜென் கதை. ஒரு நிமிடம்தான், பொறுமையாக கேட்க வேண்டும் அன்பர்களே. சொர்க்கம் நரகம் எங்கே உள்ளது? ஜப்பான் மன்னன் ஒரு நாள் ஒரு ஜென் ஞானியின் அருகில் வந்து கேட்டான், நரகம் என்ன, சொர்க்கம் என்ன? அதே கேள்வியை கிருஷ்ணதேவராயரும் கேட்டதாகவும் சொல்லப்படுகின்றது. ஜப்பானியர்கள் பெரும்பாலும் இந்தியாவில் மறுபிறவி எடுப்பார்கள். ஏனெனில் இது அவர்களின் குருவான புத்தரின் நிலம். இந்தியாவுக்கு வரவேண்டுமென்ற ஆசையோடு பலர் இறப்பார்கள். அவர்கள் அந்த ஆசையுடன் இறந்தால் மறுபிறவி இந்தியாவில் தான் என்ற ஜப்பானிய மக்களின் நம்பிக்கை. கதைக்கு வருவோம். மன்னன் ஜென் குருவை சந்தித்து கேட்டான், நரகம் என்ன, சொர்க்கம் என்ன? ஜென் குரு மன்னனை பார்த்து சொன்னார், ஏ முட்டாள், கண்ணாடியில் உன் முகத்தை பார்த்ததுண்டா? முட்டாளே, இவ்வளவு அசிங்கமான அழுக்கு முகம் கொண்ட ஒருவரை நான் பார்த்ததே இல்லை. இதைக் கேட்டு மன்னன் கொந்தளித்தான். ஒரு பெரிய ஞானியிடம் இருந்து இப்படியொரு வார்த்தை வரும் என அவன் எதிர்பார்க்கவில்லை. நீ உண்மையான ஞானிகளை அறிவதில்லை. சின்ன பூனை மாதிரி ஞானிகளை தான் பார்த்திருப்பாய். மெய்யான ஞானி ஒரு புலி. மன்னன் கோபத்தில் தனது பட்டயத்தை எடுத்து குருவின் தலையை வெட்ட தயாரானான். அந்த நொடியிலே குரு அமைதியாகச் சொன்னார், நில், இப்போது நீ நரகத்துக்குள் நுழைகிறாய். இதுவே நரகத்தின் கதவு. குரு சொன்ன அந்த நில் என்ற ஒரு சொல்லும் அதன் சக்தியும் உண்மையும் மன்னனின் கையை நடுவில் நிறுத்திவிட்டது. அந்த நிமிடத்தில் மன்னன் உணர்ந்தான், இதுவே நரகம். அவன் பட்டயத்தை கீழே போட்டு குருவின் பாதத்தில் விழுந்தான். அப்போது குரு சிரித்து கூறினார், இதே சொர்க்கத்தின் கதவு திறந்தது. ஒரே கணத்தில் இரண்டையும் நீ அனுபவித்து விட்டாய். தூரம் எதுவும் இல்லை, ஒரே மனநிலை வேறுபாடு. நீ இருப்பை நம்பும்போது அதற்குள் சரணடையும் போ. தூ அன்பில், பிரார்த்தனையில், மகிழ்ச்சியில், விழாவில் வாழும்போது அங்கேதான் சொர்க்கம். சொர்க்கமும் நரகமும் நாம் செய்யும் செயல்களை பொறுத்தது. வெளி உலக வாழ்க்கையில் நாம் பார்ப்பது, கேட்பது, அறிவது, இதை பொறுத்த நம் மனம் மாறாது. மகிழ்ச்சி மட்டுமே இருக்க சொர்க்கமாகும்.